சந்தை கடையில் இரண்டு பையன்கள் மீன் விற்று கொண்டிருந்தனர். வியாபாரம் மிகவும் மந்தமாக தான் இருந்தது. சற்று நேரம் கழித்து ஒரு வாடிக்கையாளர் வந்தார். முதல் பையனிடம் சென்று மீனின் விலையை விசாரித்தார். ஒரு கிலோ நூறு ரூபாய் ஆகும் சார் என்று அவன் கூறினான். சற்று தூரத்தில் இரண்டாவது பையனும் அதே வகை மீனை வைத்துக் கொண்டிருந்ததால் அவனிடம் சென்று இந்த விலைக்கு குறைவாக கொடுக்க சொல்லி பேரம் பேசி வாங்கலாம் என்று நினைத்து அவனை அணுகினார். விலை என்னவென்று விசாரித்த போது அவனோ மீனின் விலை ஒரு கிலோ ஐநூறு ரூபாய் ஆகும் சார் என்று கூறினார். விலையை கேட்டு திடுக்கிட்டு போன அவர், என்னப்பா இது, அந்த பையனும் இதே மீன் தான் வச்சிருக்கான், ஆனா அவன் ஒரு கிலோ மீன் நூறு ரூபா சொல்றான், நீ அதே மீனுக்கு ஐநூறு ரூபாய் சொல்றியப்பா, இது நியாயமா இருக்கா என்று வினவினார். அந்த பையனோ கொஞ்சமும் அலட்டி கொள்ளாமல், சார் பார்க்கத்தான் ரெண்டு மீனும் ஒரே மாதிரியே இருக்கும், ஆனால் என்னுடைய மீன் விசேஷமானது, அதனால்தான் கூடுதல் விலை என்றான். அப்படி என்னப்பா விசேஷம் உன் மீன்ல இருக்குது என்று கேட்டார் வாடிக்கையாளர். சார் இது புத்திசாலி மீன் சார், இதை சாப்பிடுவவர்கள் நாளடைவில் அதி புத்திசாலி ஆகி விடுவார்கள், அதனால்தான் என்னுடைய மீன் இவ்வளவு விலை என்றான் அந்த பையன். உண்மையாகவா என்று வியந்தார் வாடிக்கையாளர். வாங்கி பாருங்க சார், உங்களுக்கே தெரியும். சரி சரி, ஒரு கிலோ மீன் கொடு, ட்ரை பண்ணி பார்க்கிறேன் என்று சொல்லிட்டு ஒரு கிலோ மீனை ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி சென்றார். அடுத்தடுத்து தொடர்ந்து ஆறு நாட்களுக்கு அதே மீனை அதே பையனிடம் அதே விலைக்கு வாங்கி சென்று சாப்பிட்டு வந்தார். புத்திசாலித்தனத்தில் ஏதாவது முன்னேற்றம் இருக்கின்றதா? ம்ஹும், எதுவுமே தெரியல. அப்போதுதான் அவருக்கு புரிந்தது, புத்திசாலி மீன் என்று அந்த பையன் சொன்னது எல்லாம் வெறும் பித்தலாட்டம் என்று. கடுமையான கோபம் வந்துவிட்டது அவருக்கு. இன்று அவனை போய் உண்டு அல்லது இல்லை என்று ஆக்கிவிட வேண்டியதான் என்கின்ற தீர்மானத்துடன் சந்தைக்கு சென்றார். அந்த பையனிடம் சென்று தன் கோபத்தை வெளிக்காட்டாமல், என்னப்பா அந்த புத்திசாலி மீன் இருக்கா என்று அவர் கேட்க, இவரின் கோபத்தை புரிந்து கொள்ளாமல் அவனும், ஓ இருக்கே, உங்களுக்காகவே தனியா எடுத்து வச்சிருக்கேன் சார் என்று உற்சாகமாக கூறினார். வந்ததே கோபம் அவருக்கு. அயோக்கிய பயல, என்னை ஏமாத்துவா பாக்குற, உன் பேச்சை கேட்டு ஒரு வாரமா அந்த மீனை வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டேன், அணு அளவும் முன்னேற்றம் இல்லை, புத்திசாலி மீனும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது, என்னை ஏமாத்திட்டியா, உடனடியா என் பணத்தை எல்லாம் திருப்பி கொடுத்துடு, இல்லைன்னா உடனடியா போலீஸை கூப்பிட்டு விடுவேன் என்று கத்தினார். பையனோ அலட்டி கொள்ளாமல் பதில் சொன்னார். சார் இங்க பாருங்க, இதே மீனை புத்திசாலி மீன் என்று ஒரு வாரத்திற்கு முன்னால் சொன்னப்போ நீங்க ஆட்சேபிக்கவில்லை, இப்ப பாருங்க, ஒரு வாரத்திலே இது புத்திசாலி மீன் இல்லை என்று நீங்களே கண்டுபிடித்து விட்டீர்கள். உங்களிடம் என்ன பிரமாதமான முன்னேற்றம், இதை போய் முன்னேற்றம் இல்லைன்னு சொல்றீங்களே என்றான். தொடர்ந்து மீனை சாப்பிட்டு பாருங்க சார், இன்னும் பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும் என்றான். அதை கேட்ட அந்த வாடிக்கையாளருக்கு முகத்தில் அரைந்தது போல் இருந்தது. இந்த கதையின் நீதி, ஏமாற்றுபவர்கள் இந்த உலகத்தில் இருக்கும் வரை ஏமாறுபவர்களும் இருக்கத்தான் செய்வார்கள். இதுதான் உண்மை. உண்மையான உழைப்பிற்கு இந்த காலத்தில் மரியாதை இல்லை. குறுக்கு புத்தியுள்ள மனிதர்கள் எங்கு சென்றாலும் பிழைத்துக் கொள்வார்கள். இதுதான் இந்த கலிகாலத்தின் தனி சிறப்பு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு Chennai Tamil நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.